அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை உள்ள முஸ்லிம் மக்களுக்கு இந்த ஸ்பெஷல் மெசேஜ். அதோட ரெண்டாவது சப்ஜெக்ட் வந்து பள்ளிவாசல்கள்ல புது ட்ரெண்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, சைட்ல ரோடு ஒன்று வச்சுட்டு வே ஒன்று வச்சுட்டு. மூணாவது அரசியல் நிலைமை, நாங்க எங்க வீசப்பட்டிருக்கிறோம் சரி, ஆமா வீசப்பட்டிருக்கிறோம். அதோட சலவாத் ஓதாதனால தான் இந்த பருப்புகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கோன்னு சொல்லி சாதாரண ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. இதுகள் பேசுறதுக்கு முதல்ல ஆரம்பிக்கிறேன். பள்ளிவாசல்கள்ல இப்ப போனா எங்களுக்கு விளங்குது, முத சஃபோடே ஒரு வார போறதுக்கு ஒரு வழி வைக்கிறாங்க. நான் இன்னைக்கு ஒரு ஹசரத் கிட்ட கேட்டேன், இமாம் சாப் ஒருத்தர் கிட்ட, ஹசரத் முத சஃப்ல இடம் வைக்கிறது சரியா? எனக்கு தெரியாத இல்ல, ஆனா கேட்டுக்கொள்ளணுமே. அவர் என்ன சொன்னாரு, எந்த சஃப்லயும் இடைவெளி வைக்க கூடாது ஆட்கள் இருந்தா. அல்ஹம்துலில்லாஹ். நான் சொன்ன ஹசரத், அந்த இடைவெளி இல்லாத வைக்கிற காரணம், அந்த இடைவெளி ஒன்று இருந்தா நான் பயான்கள்ல கேட்டிருக்கிறேன், வந்து ஷைத்தான் அது இடைவெளி வைக்க கூடாது, அது நான் சொல்றேன். அது ஷைத்தானோ யாரோ எவனாச்சும் ஒருத்தர் அது இடைவெளி வைக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு, அப்படியே வச்சிருவோமே. ரெண்டாவது, அந்த இடைவெளி வச்சுட்டு ரோடு வைக்கிறாங்க. முத சஃப்ல தொழுறதுக்கு அதுல எவ்வளவு நன்மைன்னு சொல்லி பயான்கள்ல கேட்டிருக்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க. தப்பா இருந்தா கமெண்ட்ஸ்ல நீங்க சரி பண்ணுங்க. அந்த ஷைத்தானுடைய வேலை தான் அந்த இடைவெளி வைக்கிறது. அதுதான் நான் என்ன கருத்து. முத சஃப்ல கிடைக்கிற நன்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மனுஷன் கிரால் பண்ணிக்கிட்டு கீழே சில படகாகன சிங்களத்துல சொன்னா அவங்க வந்து முத சஃபுக்கு தொழு வருவாங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, ஹதீஸ் ஒன்று இருக்குன்னு நான் பயான்ல கேட்டிருக்கேன். இப்ப பெரிய பெரிய பள்ளிவாசல்கள்ல போனா அதுல இடைவெளி வைக்கிறாங்க வார போறதுக்கு. சலாம் சொன்னோடனே சில ஆட்களுக்கு வேலை இருக்கிற ஆட்கள் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா சில ஆட்கள் ஃபேஷன் எலும்பிட்டு ஓடிடுறது. வெளியே என்னமோ டாடா பிர்லா மாதிரி அவங்களோட பிசினஸ் இருக்கும். வேலை இருந்த ஆட்களை தவிர வேலை இருக்கிற ஆட்கள் அப்படி போனா பரவாயில்ல, அர்ஜென்சிக்கு யாராவது வெளியே வெயிட் பண்றாங்களோ, வண்டி ரோட்ல ஸ்டார்டிங்ல நிக்கிதோ, ஏதோ அவங்களோட ஃபேமிலி இருக்குதோ, அதனால போனா பிரச்சனை இல்லை. ஆனா இது ஒரு ஃபேஷன், பாத்தியா தேவையில்ல, இது தேவையில்ல, அவங்களோட கொள்கை அது. நாங்க அது அதை பத்தி அகேன்ஸ்டா பேசுறது இல்ல. ஆனா கொஞ்சம் யோசிங்க, இவ்வளவு நீங்க ஏழு எட்டு நிமிஷம் ஒன்பது நிமிஷம் ஜமாத்தோட தொழுறீங்க, ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் உங்களுக்கு இருக்க கஷ்டமா? அப்படி ஒரு கேள்வி ஒன்று சாதாரணமா வரும். அது வேற அந்த இடைவெளி. நான் தான் பள்ளிவாசலுக்கு போனா அப்படி ஒரு இடம் ஒன்று இருந்தா அது நான் என்ன செய்யறது, சைட் பண்ணிடுவேன். அந்த பேரியர் மாதிரி போட்டிருப்பாங்க, அதை தூக்கி சைட்ல வச்சுட்டு நான் அந்த சஃபா கவர் பண்றது, அது என்ன பழக்கம்.
என்னப்பா இவன் பள்ளியில முதல் சப்ல தொழுறேன்னு சொல்லி காட்டிக் கொள்றானா? இல்ல இல்ல, இடம் இருந்தா அப்படி நான் செய்யறது. ஏன் அதுக்கு நீங்க இடைவெளி வைக்கிறீங்க? அத முதல்ல திருத்திருங்க. எல்லாருக்குமே ஃபத்வா கொடுக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க, சபைகள் இருக்கு, உலமாக்கள் இருக்கிறாங்க. இதையும் நீங்க தெளிவா சொல்லணும். முதல்ல நான் ஹசரத் ஒன்று கிட்ட கேட்டேன், இமாம் சாப் கிட்ட கேட்டு தான் நான் தெளிவு, எனக்கு தெரியாம இல்ல, ஆனா கேட்டுக்கொள்றது நல்லமே. இதனால எங்களுக்கு ரெண்டாவது அரசியல் விஷயம் பேசுறதா அது அப்புறமா பேசுறேன் நான். தெளிவு ஒன்று கொடுக்கணும். சலவாத் ஓதாதனால் எங்களுக்கு எங்கட சமூகத்துக்கு இந்த தரித்திரியம் வந்து நிக்குது. ஒன்றொண்டா பிரச்சனைகள் மேல பிரச்சனை. இந்த சலவாத் உடைய பர்க்கத் இல்லாம போனனால தான் நாங்க ஒருத்தர் நிப்பாட்டினால தான் இது இருக்கு. சலவாத் என்ன, ஓ இந்த தொழுகைக்கு போற ஓதோருமா என்ன கட்டாயமான்னு கேட்பீங்க, அது டிபேட் பண்ணக்கூடிய விஷயம். ஆனா உங்களோட தகப்பனார் பாட்டனார் அவங்களோட இருக்கிற பாட்டனார்கள் அவங்களோட இருந்த ஃபேமிலியில நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்ச பாஷையில சொன்னா அந்த கந்திரியெல்லாம் செய்வாங்கல்ல தரிக்காக்காரங்க, அந்த அந்த டைப்ல வந்தவங்க தான். அதுக்கு பிறகு தான் இந்த தௌஹீத், தப்லீக், மத்த ஜமாத்தே இஸ்லாமி, தாவத் இஸ்லாமி எல்லாமே தாவத் இஸ்லாமி தான் செய்யறாங்க, ஜமாத்தே இஸ்லாம் மத்த எல்லாம் ஆட்கள் வந்தாங்க. அது அவங்க அவங்களோட பிலீஃப், அதை பத்தி நான் தர்க்கம் பண்ண வந்த வரல. ஆனா அந்த பர்க்கத் இல்லாத அந்த முதல்ல சலவாத்துடைய பர்க்கத் என்னன்னு சொல்லி முதல்ல கேளுங்க. என்னப்பா அரசியல் விட்டு இதெல்லாம் பேசுறானா? இல்ல இல்ல, இது எங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டிக்காக நான் பேசுறேன். அரசியல் என்ன, அல்ஹம்துலில்லாஹ் வாழ்க்கையே ஒரு அரசியல் தான். அரசியல் என்று விடுமுறை இல்ல, அதை ஞாபகம் வச்சிருங்க, யாருக்கும் இல்ல. சோஷியல் ஒர்க்கர், நான் ஆஸ் அ சோஷியல் ஒர்க்கர் பாலிடிக்ஸ்ல வந்திருக்கு, சோஷியல் ஒர்க் ப்ராடர் லெவல்ல செய்யறது, இதுதான் என்ன கன்செப்ட். அன்னைக்கும் அப்படித்தான், இன்னைக்கும் அப்படித்தான், நாளைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இதே தான் என்ன கன்செப்ட் இருக்க போகுது. அதோட நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த சலவாத் இப்ப கிராண்ட் மாஸ்க்ல ஓதுறாங்க, நாவல பள்ளியில ஓதுறாங்க, வேற பல சில பள்ளிகள்ல தொழுகை போறோம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இவ்வளவுதான். எவ்வளவு நேரம் தான் போகுது, எவ்வளவு நேரம் தான் போகுது. இதனால நீங்க ஆனா பயன்கள்ல கேட்கிறோம், நூறு சலவாத் ஓதுங்க, ஆயிரம் சலவாத் ஓதுங்க, எழுநூறு சலவாத், எவ்வளவு ஓதுவாலுமோ ஓதுங்க. இந்த பர்க்கத் இல்லாதனால தான் எங்களோட சமூகம் இப்படி சீயா போயிருக்கு, எங்களே கணக்கு எடுக்காத லெவல்ல இருக்கு. நீ அப்படி நான் சொல்றேன், நான் சொல்றதுல ரெஸ்பான்சிபிலிட்டி நான் இருக்கிறேன், ஞாபகம் வச்சிருங்க. இந்த தரித்திரியம் தான் எங்களுக்கு வந்திருக்கு. இன்னொரு விஷயம், பள்ளிவாசல்கள்ல போனா, நான் அரசியல் அந்த சப்ஜெக்டுக்கு வார், பள்ளிவாசல்கள்ல போனா எங்கட வாஷ்ரூம்கள் எப்படி இருக்கு பள்ளிவாசல்கள்?
ஐஸ் ஸ்கேட்டிங்ல போனா எப்படி வலுவி போவீங்களோ அந்த மாதிரி இருக்கு சில பள்ளிவாசல்கள்ல டாய்லெட்ஸ். எவ்வளவு தரக்கா சொல்லி இருக்கிறேன், இஸ்லாம் என்றது தீனுடைய பாதி பிரிசிந்துக்கம் கிளென்லினஸ். ஆனா வலிக்கு உழுவுற அந்த மனுஷன் தலைப்பட்டு விழுந்தான்னா ஜெம்மத்துக்கு எழும்ப மாட்டாரு, கயாமத் நாள்ல தான் எழும்புவாரு. ஜனாசா குள்பாட்டும் பொழுது அவரை சும்மா எழுப்பாட்டி குள்பாட்டுவாங்களே கொஞ்சம் வச்சுட்டு அப்பதான் எழும்புவார், தவிர பிளாட்டு தான் ஒண்டோ கயாமத் நாளைக்கு தான் எழும்புவார். அதுக்கு போறோம் அப்படி உழுவுற சான்ஸ் சொல்லி இருக்கு. இன்னொரு விஷயம், ட்ரஸ்ட் போர்டுக்கு இது சொல்றேன், நீங்களும் இந்த டிசிஷன்கள் எடுத்தீங்கன்னா நீங்க எந்த பெரிய கொம்பனா இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய ஆஜியா இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இதுகளை யோசிங்க. சமூகத்திட இன்னைக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ, பள்ளியிட ட்ரஸ்டி என்றது ஒரு பெரிய பிரஸ்டீஜ், அகங்காரம் வரக்கூடாது. அப்படி அகங்காரம் இல்லாத ஆட்கள் தான் கூடியா இருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். சரியா? கோய்க்கு வான இல்லாட்டி எங்களுக்கு பாயிண்ட் பண்றானோ அப்படி ஒண்ணும் இல்லை. சொல்றத தெளிவா சொல்வேன். தொப்பி ஃபிட் ஆவினா போட்டுருங்க, தலப்பா ஃபிட் ஆவினா கெட்டிருங்க, ப்ராப்ளம் இல்லை. ஆனா இந்த விஷயங்கள் தெளிவா இருக்கும். பள்ளிவாசல்கள்ல நடக்கிற இந்த அநியாயங்கள், பள்ளி ஆமா ஹசரத் ஏன் சொல்றாரு இல்ல, அப்ப ஹசரத்துக்கு தெரியாதா இங்க இடைவெளி வைக்க கூடாது? அந்த மனுஷனே முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் ஐம்பதினாயிரம் சம்பளத்துக்கு இருந்தா அவன் வீட்டுல ஹசரத், அந்த ஹசரத் அவனோட வீட்டு செலவு எப்படி டெய்லி தவிச்சு கொண்டு இருக்கிறார். ஏன் அந்த சம்பளத்துல இன்றைக்கு இருக்க இயலாது. சாதாரணமா ஒரு வீட்டுல அசிஸ்டண்டா வார ஹெல்பர்ஸுக்கும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா ஏதோ அவங்களுக்கு தேவையான மாதிரி அவங்க உழைக்கிறாங்க. அப்படி உழைக்கிற ஆட்களுக்கு இந்த அஞ்சு வக்து பள்ளியில இருந்து அவரோட ஃபேமிலியில இருந்து தூரம் இருந்து ஹசரத்துக்கு எவ்வளவு தயா கொடுக்குறீங்க, வெட்கம் இல்லையா? ஆனா பள்ளி ஏசி சோலார் லட்சக்கணக்கு கோடி கணக்கு அந்த ஹசரத்தை முன்னுக்கு இருந்தே நீங்கள் அப்ரூவ் பண்றீங்க. இது என்ன ஐயா உங்களுக்கு சொல்ல? ஆ, புல்லு தின்றோமா நாங்க, புண்ணாக்கு தின்றோமா நாங்க? இல்லையே. இதே ஒரு வெள்ளம் வந்தா கோடி கணக்கு நாங்க சேர்க்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். ஆனா இதுகளுக்கு இந்த ஹசரத் மோதின்மார்களுக்கு இதுக்கு முதலும் பேசியிருக்கிறேன், ஒருத்தனுக்கும் தலைக்கு படுறது இல்ல. இவன் வந்தா எங்கட குறைபாடுகள் சொல்லுவாங்களா, இவனோட எல்லாம் அரசியல் இருந்து இல்லாம ஆக்கணும்னு யோசனை. மக்களுடைய மனசுலையும் இதயங்கள்லையும் அல்ஹம்துலில்லாஹ் தலையிலையும் நாங்க போயிருக்கிறோம். எதிரிகளோட தலையில இருப்போம், அன்பு காட்டுறவங்களோட மனசுல நெஞ்சில இருப்போம். இதுதான் இந்த ஷிராஸ் யூனுஸ், புரியுதா? இதுதான் நான் சொல்றேன். வெற்றி தோல்வி அல்லாஹ் நாடினது தான் நடக்கும், அந்த நம்பிக்கையோட தான் இருக்கு. உஹுதுலே முஸ்லீம்களுக்கு, உஹுது யுத்தத்திலே முஸ்லீம்களுக்கு தோர்வ வந்திருக்கு, செட் பேக் வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற டைம்ல ஹுனைன் யுத்தத்துல வாசிக்க படிக்க தெரியுமா? தெரியாட்டி ஹஸ்ரத் கிட்ட கேளுங்க, ஹுனைன் யுத்தத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. போறதுக்கு முதவே நாங்க வெத்துவோம்னு சொல்லி அந்த அகங்காரம் உண்டு முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் காப்பாத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அந்த டைம்ல வந்துச்சு. இது கிட்டத்துல ஒரு பயான் ஒன்றுல நான் கேட்டிருந்தேன், ஒரு ப்ரோக்ராம் ஒன்றுல நான் பார்த்திருந்தேன், கஸ்வாய் ஹுனைன், ஹுனைன் யுத்தத்துல. அதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருங்க. இந்த இந்த கிளிப்பை தயவு செய்து நீங்க கேளுங்க. மூணு நாலு நிமிஷம் நான் இது கொஞ்சம் பேசணும், இந்த விஷயங்கள் தயவு செய்து கேளுங்க. இது முன்னுக்கு எடுத்துட்டு போங்க. உங்களோட ஊர்கள்ல பள்ளிகள்ல இதை பேசுங்க. உங்களோட ஊர்கள்ல ட்ரஸ்ட் போர்டுக்கு இது தெளிவு கொடுங்க. ஏன் இப்படி செய்றீங்க? அந்த ஹசரத்மார்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? புள்ள கொஞ்சம் பெரலிந்தா மதுரசால போட்டுடுறது. தாய் தகப்பனாருடைய வீட்டுல இஷ்யூஸ் இருக்கும், ஏதோ அவரை மத்ரசால இருந்தா போயிட்டு ஆளை போட்டு விடுறது. இதுகள் போயிட்டு பாருங்க, அந்த ஃபேமிலி லைஃப் இல்லாம போகுது ஆட்கள். யாருக்குமே இன்னைக்கு ஒரு லைஃப் கொடுக்கறதுக்கு ஆட்கள் யோசிக்கிறாங்க, ஒரு நல்ல வாழ்ந்துட்டு போட்டுமேன்னு சொல்லி. எங்களுக்குள்ளேயே பொறாம தன்மைகள், பணத்துடைய மோகம், மௌத்தாவின எழுத்தியா போவீங்க. மூன்று அடி கீழே தான், ஆறு அடி நீளம், இதுதான் உங்களுக்கு சொந்தம். ஆனால் ஒரு தள்ளப்பட்டிருக்கோம், இந்த மாதிரி தரித்திரங்கள்ல தான் தள்ளப்பட்டிருக்கோம். இப்ப வாரன் இந்த அரசியல் clip. Legislative Council of Ceylon Muslim members என்று இருக்கு, மூவசன் சோன ஆட்களை பத்தி இது ஒரு இருக்கு. பேர் முகமது காசிம் அப்துல் ரஹ்மான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ப ஆயிரத்தி எட்டுநூத்தி முப்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது இண்டிபெண்டன்ஸுக்கு எல்லாம் முத ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அதுக்கு பிறகு இருக்கிறாங்க அகமது லெப்பே, முகமது ஷெரீப், வாபிச்சி மரிக்கார் அப்துல் ரஹ்மான், தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்கள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வருடம் முட்டும். அதுக்கு பிறகு எஸ் ஆர் முகமது சுல்தான், அதுக்கு பிறகு வந்திருக்காங்க நூர் முகமது அப்துல் காதர், அதுக்கு பிறகு தாஜுதீன் அக்பர், துவான் புஹாதீன் ஜயா, அவங்க டிபி ஜயா அவர்கள் மெலே கம்யூனிட்டில வந்திருக்காங்க. ஒரு ஆடம்பரமான மாஷா அல்லாஹ் இலங்கைக்கு யுத்தத்தை நிப்பாட்டுறதுக்கு சோன கம்யூனிட்டி மாதிரி மெலே கம்யூனிட்டி பெரிய ஒரு பங்களிப்பு கொடுத்திருக்கு. ஆனா கொஞ்சம் டிசிஷன் எடுக்கும் பொழுது தவறி விட்டாங்க. ஏன் எங்களே நாங்களே வீசுற லெவலுக்கு வந்துட்டோம். இவனோல் எங்களுக்கு தேவையில்லை, எங்கட அடிமைகளா இருந்துட்டு போட்டுமே அந்த லேபல் பட்டுருச்சு எங்களுக்கு. இப்ப அந்த டைம்ல அப்துல் ரஹ்மான் ராசிக் ஃபரீத் அவங்க இருந்தவங்க, sir Razik Fareed, sir Mohamed Makan Markar, Mohamed Kasim Mohamed Khalil இண்டிபெண்டன்ஸுக்கு போறவர் இருந்தாங்க. முகமது காலித் சல்தீன் அவர்கள் மெம்பர் ஆஃப் ஸ்டேட் கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தஞ்சு வரை காட்டி. இதுகள் எல்லாம் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஹிஸ்டரியே விளங்குது இல்லையா ஆட்களுக்கு? எங்களுக்கு எதுக்கு எங்களுக்கு எதுக்கு அமைச்சு பதவி? நாங்க எல்லாம் இலங்கையால், அப்ப நான் தமிழ் சகோதரர்களும் கொடுத்திருக்க கூடாது. அவ்வளவு கேட்கறதுக்கு முதுகெலும்பு வக்கு இல்லையாடா உங்களுக்கு என்ன சொல்லி கேட்க இயலாது, உங்களுக்கு இல்லையான்னு சொல்லி கேட்கலாம். யோ புத்தி இருக்கிற மடையன்களான்னு சொல்லவா? சொல்லிடாதே. அதோட படிச்ச பாமர மக்கள்னு சொல்லவா? உங்களுக்கு எங்கேயா போச்சு உங்களோட தன்மானவி? உங்களுக்கு கபூர்ல இருக்கிறாங்க, கேட்டுக்கொண்டு தான் இருப்பாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. ஆனா இல்லாட்டி எலும்புற சான்ஸ் உண்டு இல்லையே, கயாமத்துல தான் எலும்புவாங்க. எலும்பா தான் என்னடா சரின்னு உங்களுக்காக நாங்க இவ்வளவு பாடுபட்டோம்னு காரி துப்புவாங்கடா உங்களுக்கு. இதுதான் நடக்கும். வெக்கம் இல்லையா? அதுல வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ் மார்கள் இருக்கிறாங்க, எல்லாம் இல்ல, கொஞ்சம் நன்னா பாட்டிகள் இருக்கு, நன்னா குடிக்கிறது. ஆனா வந்து பைக்ஸ் வந்தா ஹலாலன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கதையா போச்சு. எப்படி நான் தான் ஒரு பியரும் கூட அல்ஹம்துலில்லாஹ் இல்லை, குடிச்சில்லை இந்த மாதிரி. சோ எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் பேசுறதுக்கு உரிமை இருக்கு. சரி, அதை சுட்டி சொல்றேன். அது முதல்ல திருத்திருங்க. வக்காலத்து வாங்க வாரானோ வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? இது எதுக்கு நீங்கள் எல்லாம்? இனிமேல் வர அரசாங்கம் ஒரு முஸ்லிம் பாலிசி டிசிஷன்ஸ் எடுக்கிற டைம்ல கேபினட்ல ஒரு முஸ்லிம் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். இதுக்கு தான் கேட்டோம். அவனோல் கள்ளனோல் நீங்களும் தானே கொண்டாந்தீங்க, அப்ப எதுக்கியா பேசல? இவன் கள்ளன் அவன் கள்ளன், பழைய அமைச்சர்மார்களுக்காண்டா பத்துக்கு குனிஞ்சி அவனோட பிசினஸ் பண்ணி கோடிக்கணக்கு ஒழுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த இந்த யோசனை வரலையா? இவன் கள்ளன், இவனோட அவரும் களவு செய்யறாரு, ஆனா ஜக்காத்து கொடுப்பாரு, மாஷா அல்லாஹ். ஆஹ் ஒரு ரெண்டு கொமர் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு, சுபஹான் அல்லாஹ். அதுக்கு பிறகு யாரையாவது சின்ன ரிப்பேர்கள் இருந்தா பண்ணி கொடுப்பாங்க, மாஷா அல்லாஹ். ஆனா பிசினஸ் பட்ட ஹராம், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதுதான் விஷயம், இதுதான் விஷயம். களவு செய்யறது எல்லாம் அண்டர் இன்வாய்ஸ் எல்லாமே பஜார்ல பண்றாங்க, அது ஒரு சிஸ்டம் உண்டு, அது தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்ல இயலாது. அவங்களோட இருக்கு, செய்யத்தானே வேணும் ஏதோ. ஆனா ஒரு அரசாங்கத்துக்கு நீங்க கீழே குனிஞ்சி உங்களோட குனிஞ்சி அவ்வளவுதான், அவங்க செஞ்சுட்டு செஞ்சுட்டு போகட்டுமேன்னு சொல்லி வெக்கம் இல்லையா? இது கூட கேட்கக்கூடிய வக்கு இல்லையா? මේක තමයි අපේ ස්ථාවරය. අපි වැඩ කරන්නේ මෙහෙමයි. இப்படித்தான் எங்களோட சிஸ்டம், இதுதான் நாங்க வேலை செய்யணும். கை கெட்டிக்கிட்டு கேட்டி கொண்டு இருந்தீங்களேடா. உங்களுக்கு ரத்தமா இல்லாட்டி உங்களோட ரத்தம் பச்சை கலர் ஆவில்ல, இல்லாட்டி ரோய்ஸ் கலர் ஆகிடுச்சு. ரோய்ஸ் கலர் விளங்குது தானே யாரை பத்தி பேசுறேன்னு சொல்லி. எங்கடா உங்களுக்கு போகுதுன்னு சொல்லி கேட்கலாது. சகோதரர்களே சகோதரிகளே, இது வேற வக்காலத் படிச்சவங்க ஆஹ் இந்த அமைச்சு இந்த ஒன்றுமே இல்ல, பிச்சை கிடைச்சிருக்கு பதினெட்டாம் தேதிக்கு போறோம், பிச்சைக்கார சமூகமாக்கி வெட்டிங்களேடா, வெக்கமா இருக்கு. நான் அப்படி பிச்சை எடுத்தில்ல சொல்லி எனக்கு வந்து சொல்றதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் உரிமை இருக்கு. இது கேட்டுக்கொண்டு இருக்கிற பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. இன்னொரு கிளிப்ல நான் கேட்கிறேன் உங்களுக்கு. ஆஹ் இந்த நன்னா பாட்டிகளுக்கு கொஞ்சம் சொல்றேன், நல்லா இருங்க நீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்தா தான் நான் உங்களுக்கு பேசணும்னா இதையும் கொஞ்சம் எடுத்துட்டே பேசுங்கடா. சரி எடுக்க வேணாம், அந்த பாவம் எனக்கும் வரும், வேணாப்பா. அது சுட்டி கொஞ்சம் பார்த்துட்டு நீங்க இதெல்லாம் பேசுங்க. தப்பி தவறி எங்களை இங்க கொண்டாந்து விட்டுட்டாங்க.
இனிமேல ஒரு அரசாங்கம் வந்துச்சுன்னா எங்களுக்கு இது கூட பேச இயலாது. கொஞ்சம் நீளமாக இருக்கு கிளிப், பதினாறு நிமிஷம் போகும். இது நீங்க யோசிச்சுட்டு இருங்க. வேற அந்த முஸ்லிம்களுக்கு எதிராக கதைச்ச அந்த அமைச்சு கேபினட்ல இருக்கிற அந்த லேடி, அந்த லேடி தான் எங்கட ஒரு நியூஸ் கதாநாயக பொசிஷனுக்கு அவ வந்து செகண்ட் பண்ணிருக்கா. அதுவும் ஒரு கைண்ட்ல எங்களுக்கு போட்ட, நாங்க எங்கட ஆள் தான் பேசிச்சு, நீங்கள் எல்லாம் வக்கில்லாதவனோல் கையை கட்டி கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, இதுக்காவா அனுப்புனீனோல் நீங்கள் எல்லாம் அலையோட போயிட்டு அலைய ஆவிட்டீங்க. நேர்மைன்றதுக்கு ஒரு இடமே இல்லை. படுங்கடா, இப்ப படும் உங்களுக்கு அடி உழாது, ஆனா மென்டலி உங்களுக்கு விழும். உங்களுக்கு கேட்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாம போகும். அப்ப போய் இந்த பிச்சைகள் எடுத்துட்டு நின்று வாழுங்கடா. இதைத்தான் சொல்ல இருக்கு. கவலையா இருக்கு. இப்படி ஆடம்பரமா இருந்த சமூகத்தை சீயாக்கி பீயாக்கி விட்டாங்க எங்களைய போட்டு. இதுவரைக்கெல்லாம் யாருக்குடா சொல்லுவோம்? உங்களுக்கு சொன்னா விளங்காது. இன்ஷால்லா உயிரோட இருக்கிறவரை காட்டி நான் இதை பேசிக்கிட்டு தான் இருப்பேன். இது தான் நிலைமை. இதுக்கு தான் சம்ப சந்தர்ப்பம் கேட்டேன். பழைய வேலை செய்யாதவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து இருக்கிறீங்க, இப்ப வேலை செய்யறாங்க. வெக்கம் மிஞ்சிருந்தா கொஞ்சமாவது வேலை செய்வாங்க. அந்த நன்மையும் எனக்கு தான் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நாங்க பேசின குரூப்புக்கு கிடைக்கும். ஏன் நாங்க சொன்னோம் அவங்க வேலை செய்யற ஆட்கள் இல்ல. இப்ப பாப்போமே, பாபா மாதிரி வாயை பொத்தி இருக்கிறீங்க, இல்லாட்டி அவனோட ஃபைல் இருக்குது, யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க எல்லாம் ஃபைல் தரப்படும். சோ இதனால அடுத்த கிளிப்ல பாப்போம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் இந்த விஷயங்களை கவனிங்க. வெக்க கேடுற லெவல்ல இருந்து எப்படி வெளியே வாரேன்னு சொல்லி மஷூரா பண்ணுங்க. வெளிநாட்டு எல்லாம் சபைகள் சுத்துது, ஃபண்டு வாங்குறாங்க, அதுல எவ்வளவு தான் போய் சேருமோ அல்லாஹு ஆலம். ஜசாக்கல்லா ஹைர். நான் ஷிராஸ் யூனூஸ் கவலையோட பேசுறேன். இன்னைக்கு ஜும்மா நாள், ரொம்ப கவலையா இருக்கு. வாழுங்கடா.